ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஆட்டுக்கால் குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, உங்களுக்கு நாட்டு இது ஆட்டுக்காலில் என்ன செஞ்சால் பிடிக்கும், கிரேவி செஞ்சால், குழம்பு செஞ்சாவா, சூப்பு செஞ்சாவா, என்ன செஞ்சால் பிடிக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அதுக்கு தேவையான புக்கு என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆட்டுக்காலை வந்து நல்லா ஆட்டுக்காலை வந்து எடுத்துக்குவோம். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்க போகிறேன். இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
கல்லுப்பு நான் சேர்க்கணும்.
கொஞ்சோண்டு கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சோண்டு மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்தாச்சு. இது கூட வந்து அதுக்கப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்க போகிறோம்.
இன்னுமா நானும் சேர்த்துட்டனா.
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கறது. அதுக்கப்புறம் அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மூடி போட்டு நம்ம வந்து மூடி மூடி விட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணு விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேன் வச்சுப்போம். இது கூட வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இது கூட வந்து ஒரு கட் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, அப்புறம் பிரியாணி இலை எல்லாமே வந்து ஒவ்வொன்றா சேர்த்துருக்கோம். இது கூட வந்து ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இது இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கிடலாம். நல்லா ஒரு கோல்டு கலரில் வந்து வதக்கி எடுத்துடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கசகசாவும் சேர்த்துக்கிறோம். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா வந்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம தேங்காய் அரைச்ச தேங்காய் இதை வந்து விழுதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா வந்து எடுத்து வச்சுருக்கோம். மட்டன் மசாலா இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கோம். அந்த மிளகாய் தூளை வந்து சேர்த்துடலாம். அதுக்கப்புறமேட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி மட்டன் குழம்பு பிடிக்குமா, சூப்பு பிடிக்குமா, அதுக்கப்புறமேட்டு கிரேவி பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் போட்டோம். நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறிட்டு நல்லா தலை தலைன்னு ஏற்கனவே வந்து வேந்துருச்சு. இப்போ ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்க விடலாம். எதனால் அப்படின்னா மசாலெலாம் தேங்காய்லாம் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றா கொதிக்கணும். அந்த அளவுக்கு வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். ஆட்டுக்கால் குழம்பு வந்து சூப்பராக ரெடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டுக்கால் நான் செஞ்ச மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye bye.